பெயர் பரத்குமார். நாங்கள் வந்துட்டு பசுமை பறவைகள்லேருந்து வரோம். நாங்கள் வந்துட்டு வார வாரம் அஞ்சு மரம் ஆறு மரம் வந்துட்டு ஒவ்வொரு ஏரியாவில் போய் நட்டு இயற்கையை வந்து காப்பாற்றிட்டு இருக்கோம். ரெண்டு வாரம் வந்துட்டு நாங்கள் வந்து மரம் நடுவோம், மூணாவது வாரம் போய் அதை வந்து பராமரிப்போம். இப்போ வந்துட்டு நேச்சர் வாக்குன்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு வந்தோம். இங்கே வந்துட்டு நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். பட்டர்ஃப்ளை லைஃப் ஸ்பேனை பற்றி கற்றுக்கிட்டோம். மொத்தம் அதில் நாலு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்துட்டு egg, next caterpillar, next pupa, அதுக்கு அதுக்கு அடல்ட் ஸ்டேஜ். பட்டர்ஃப்ளை வந்துட்டு மேக்ஸிமம் லைஃப் ஸ்பேன் வந்துட்டு ஒவ்வொரு பட்டர்ஃப்ளைக்கு வந்து டிஃபர் ஆகும். நாங்கள் வந்து எருக்கஞ்சேரியில் வந்துட்டு டைகர் பட்டர்ஃப்ளை பற்றி பார்த்தோம். அதுக்கதுக்கு நிறையா பட்டர்ஃப்ளைஸு, அதுக்கதுக்கு ப்ளூஸ் வந்துட்டு முக்கி கீழே பறக்கும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே ஸ்பைடர், ஒயிட் ஸ்பைடர் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.
வணக்கம், என் பேர் ஸ்ரீதர். நான் பசுமை பறவையிலேருந்து வந்திருக்கேன். இந்த மாதிரி வார வாரம் நாங்கள் மரம் நட போவோம். இந்த வாட்டி புதுசாக ஒரு இது சொன்னாங்க நேச்சர் வாக்குன்னு, அதனால் வந்தோம். புது விஷயத்தை கற்றுக்கிட்டோம். எப்படி பட்டர்ஃப்ளைலாம் உருவாகி வருது, அதோட லைஃப் ஸ்பேனு, அப்புறம் புது ஸ்பைடர் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மண் வளங்கள் எப்படிலாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி செடி வளரும்னு சொல்லி பார்த்துட்டோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜோதிபாலன். நாங்கள் வந்து பசுமை பல பறவைகள் குழுவிலேருந்து பேசுகிறோம். வார வாரம் எப்பயும் நாங்கள் வந்து மரம் லாஸ்ட் வீக் வந்து நேச்சர் வாக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரிக்கு ராஜபாளையம் வரைக்கும் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எங்கள் இந்த தடவை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நம்ம ஒரு அஞ்சு பிளான்ட்டை மட்டும் வைப்போம், நமக்கு இங்கேயே வந்து சொ சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அப்போம்போது இங்கேயே வந்து சொல்கிறாங்கன்னா நேச்சர் வாக்கு புதுசாக இருக்குன்னொன்னா சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தம்போது ஒரு சின்ன பையன், அந்த பையன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கே வந்து அவனை பார்க்க ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு. அவன் அவன் எவ்வளோ கற்றுக்கிட்டானோ அதே மாதிரி நானும் கற்றுக்கிறணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பந்தம் செடி நட்டுறது மட்டும்தான் எங்களுக்கு எப்போயுமே ஒரு இதாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து பூச்சி, பட்டாம்பூச்சி, அப்புறம் வந்து ஒரு இப்போ சிலந்தியை பற்றி எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம எப்போயுமே வந்து ஒரு பூச்சியை மிதிச்சிட்டு போகிற போய் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பூச்சியினால் நமக்கு எவ்வளோ ஒரு இது இருக்குன்னு வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் நான். எனக்கு இன்னும் ஆர்வம் இருக்குது அந்த இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. நீங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் நேச்சர் வாக்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.
என் பேர் விஜி சுபிக்ஷன். நான் நாங்கள் வந்து வரோம். வாரம் வாரம் மரம் செடி அந்த மாதிரி நட்டிக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட் வீக் வந்து நேச்சர் வாக்குக்கு கூப்பிட்டாங்க. அதெல்லாம் வந்தப்போ நான் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளை, அதிலேருந்து வர ஸ்டேஜஸ் ப தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஸ்பைடர்ஸ், இன்ஸ்டெக் இன்செக்ட்ஸ் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சேன். அதனால் நான் இன்றைக்கி நிறையா லேர்ன் பண்ணேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் இளம் பசுமையாளர்கள் வந்து வரேன். இங்கே பசுமை பறவைகள்னு சொல்கிற ஒரு இவங்க வந்து சி- மரங்கள் மட்டும்தான் நட்டி இருந்துக்கிட்டாங்க. ஆனால் அது போக இயற்கையை பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணும், அது ஆர்வத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு இயற்கையை பற்றி சொல்கிறதுக்காண்டி இங்கே வந்திருந்தோம். இங்கே வந்து அந்த இப்போ உன் பேர் என்னய்யா? குமார் வந்து என்னென்னா, இந்த இன்னைக்கு வந்து என்னென்னா, ஒரு பிளான்ட்டுன்னு இருந்தால் அந்த பிளான்ட்டை ஏதோ க வேறு செடி இருக்குது, அந்த செடியை தேவையில்லைன்னு சொல்லி எல்லோரும் வெட்டி போகிறாங்க. ஆனால் அதில் சில நிறையா உயிரினங்கள் வாழணும் அப்படின்னு சொல்கிறத இன்றைக்கி அவன் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி சொன்னான். பிறகு பட்டர்ஃப்ளைல இருக்கிற நாலு ஸ்டேஜ், என்னென்ன ஸ்டேஜ் இருக்குது, எக்கு, லார்வா, பீபா, அடல்ட்டுன்னு சொல்லிட்டு நாலு ஸ்டேஜை பற்றியும் சொல்லி கொடுத்தான். அது போக இப்போ லாஸ்ட்டாக வந்து இங்கே இருக்கிற அந்த க கம்மான்னு சொல்கிற ஏரியாவில் இருக்கிற ஈகோ சிஸ்டத்தில் பக்கத்தில் தான் நாங்கள் எல்லோரும் உட்காந்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இதாக இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அவங்க என்ன செஞ்சுருக்க மாட்டாங்க. செடியை மட்டும் நட்டுறதை மட்டும் நட்டிட்டு போயிருப்பாங்க. இதை வந்து புது விஷயமாக தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறேன். நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டதுன்னா இங்கே செடி மட்டும் இதில் போக நிறையா விஷயம் இருக்கணும்னு சொல்லி கற்றுக்கணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பசுமை பறவைகள். நாங்கள் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, மரம் நடுறது, வார வாரம் எத்தனை மரம் நடுறோம், இதெல்லாம் எங்களை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி மரம் நடுறது மட்டும் இல்லாமல் மரத்தால் நம்மளுக்கு என்ன பயன், இந்த மரத்தால் என்னென்ன உயிரினங்கள் வாழ்கிறது, இதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். இதை பற்றி நான் அதை முத்துகிருஷ்ணன் சார்கிட்ட கேட்டப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி ராஜபாளையத்தில் ரோர்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்களுடைய என்வாயர்மெண்ட் என்னென்னா ஃபுல்லாமே ப பட்டாம்பூச்சி, பறவைகள், புழுக்கள், பூச்சிகள், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி நம்ம நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம். அதெல்லாம் ப புழுவெல்லாம் பார்த்தா ஐயோ ரொம்ப ஐயாரப்படுவோம், சும்மா மிதித்து போட்டு கொன்னுட்டு அப்படியே நம்ம போயிடுவோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு சின்ன புழு பூச்சி கூட இந்த உலகத்துக்கு என்ன பண்ணுது, இது இதால் எத்தனை உற்பத்திகள் உற்பத்தி ஆகிட்டுருக்கு அப்படின்றத இந்த மாதிரி டீம் வந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியே கொண்டு வர்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் வந்து எங்கள் பசுமை பறவைகளுக்கும் சரி, எங்கள் பசுமை பறவைகள் யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர், காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், சின்ன சின்ன பசங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயத்த சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ரொம்ப ஆர்வம். அதுக்கு இந்த மாதிரி ரோருன்ற அமைப்பு, அப்புறம் இன்றைக்கி வந்திருந்த சார்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாருமே வே வேலை பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க குட்டி குட்டி குழந்தைங்களாம் இங்கே கூட்டிகிட்டு வந்து, அந்த பாப்பா பேர் எனக்கு தெரியல, அந்த பாப்பாலாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பூச்சியை பார்த்துச்சுன்னா அப்படியே வரைஞ்சிருது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்துச்சு. நம்ம சின்ன வயசுலலாம் இந்த மாதிரிலாம் ஆர்வமாக இல்லை. நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த சின்ன பையன் இவங்கெல்லாம் கேவிஎஸில் குட்டி குட்டி பசங்க தான், தேர்டு சிக்ஸ்த்து இந்த மாதிரி படிக்கிறாங்க. என் பக்கத்தில் உட்காந்துருக்க பையன்லாம் நான் ரொம்ப ஜ வந்தவொடனே பார்த்தேன், இவர் ரொம்ப சின்ன பையன், இவருக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தேன். உண்மையிலே இவர் என்னோட ரொம்ப பயங்கர ஜீனியர்ஸாக இருக்கார். எல்லாருமே பட்டாம்பூச்சியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரகம், அவ்வளோ வெரைட்டிஸ். இன்னும் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்ல தெரில, இவர் உங்களுக்கு கண்டிப்பாக நிறையா சொல்லுவார். அவரும் சொல்லி கொடுத்தாரு. இந்த பையன் வந்து ஒரு எரிக்கலை செடின்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மாலாம் பார்ப்பாங்க, எரிக்கலை செடிக்கு அந்த பால்லாம் கண்ணில் பட்டால் கண் இதாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சும்மா விச செடி அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு சொன்னாங்க. ஆனால் அந்த ஒரு சின்ன எரிக்கலை செடியில் அவ்வளோ உயிரினங்கள் வாழுது. அரிப்புழு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் என் தம்பிகிட்ட கேட்டேன், என்ன தம்பி இது அரிப்புழு மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டேன். ஆஹா, அது அரிப்புழு கிடையாது, அது பட் பட்டாம்பூச்சி வந்து இங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது. அது ஒரு பட்டாம்பூச்சி உற்பத்தி ஆகிறதுக்கு நாலு ஸ்டேஜ் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு சின்ன விளக்கமாக சொல்லுவார். அவ்வளோ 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 அழகாக இந்த தம்பி ரொம்ப நவீன், இவர் பேர் நவீன், அவரும் அழகாக விளக்கமாக சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து இந்த இந்த கிரெடிட் வந்து நம்ம ராஜபாளையத்தில் இருக்க ரோருன்னு ஒரு அமைப்பு தான் இதெல்லாம் இவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்களும் எங்களை மாதிரி டீமுக்கெலாம் நிறையா கற்றுக் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கற்றுக் கொடுப்பாங்க. அதை மூலியமாக இவங்களும் நிறையா பயனடைவாங்க. இந்த மாதிரி இந்த தம்பி மாதிரியே இவங்களும் நிறையா செஷன், அதாவது கிளாஸ் எடுக்கணும், அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி பூச்சிகளும் சரி பறவைகளும் சரி நிறையா நம்மளுக்கு தேவை, இந்த பூமிக்கு தேவை அப்படின்றது நம்ம, அதாவது மரம் மட்டும் முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி பூச்சிகள் விலங்குகள் நம்மளுக்கு தேவைன்றதை இந்த மாதிரி அமைப்புகள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிறன்றதை எல்லோரும் வாங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் நிறையா யங்ஸ்டர் சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க. தயவுசெய்து எல்லா பேரண்ட்ஸுமே எங்களை மாதிரி அமைப்புகளை கூட்டிகிட்டு வாங்க, எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசுலேருந்தே இதை கற்றுக் கொடுத்தா தான் அவங்க அடுத்த தலைமுறைக்கு நம்மளை சொல்லிக் கொடுப்பாங்கன்றதை நான் இந்த வாயிலாக சொல்லி நிறைவுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.